எல்லோருக்கும் ஹாய். ஆக்டர் தனுஷ் டைரக்ட் பண்ண பாப்பாண்டி ராயன் பிளாக்பஸ்டர் ஹிட் ஆனதை தொடர்ந்து அவர் டைரக்ட் பண்ணி முடிச்சு வெளிவந்து ஹாட்ரிக் ஹிட்டை கொடுத்த படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். தனுஷ் டைரக்ட் பண்ணி அவரே எழுதி ஒண்டர் பார் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ஆர்கே ப்ரொடக்ஷன் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். பவீஸ், மேத்யூ தாமஸ், அனிகா சுரேந்திரன், பிரியா வாரியர், சரத்குமார், ரம்யா ரங்கநாதன் மற்றும் பலர் நடித்து ஆக்டிங்கில் கலக்கியிருப்பாங்க, மிரட்டியிருப்பாங்க. ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. குறிப்பாக கோல்டன் ஸ்பாரோ தாறுமாறுனா ஹிட் ஆச்சு. லியோன் பிரிட்டோ சினிமாட்டோகிராஃபி அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த படத்தில். பிரசன்னாவோட எடிட்டில் வந்த படம் இந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் நல்ல ஒரு ரொமான்டிக் காமெடி மிக்சர் படம். தனுஷோட டைரக்ஷனில் நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா இந்த படத்தில் முக்கியமான கேரக்டரில் சிவானி நாராயணன் நடிக்க இருந்ததாம். அப்புறம் ஏதோ சில பல காரணங்களால் அவங்க இந்த படத்தில் நடிக்காமல் போய் ரீசெண்டாக அவங்களே சொல்லியிருந்தாங்க. பட் அனிகா சுரேந்திரன், பிரியா வாரியர், ரம்யா ரங்கநாதன் அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பாங்க. படமும் தாறுமாறுன ஹிட்டை கொடுத்துச்சு. அவங்களுக்கான கிரெடிட்ஸும் கரெக்டாக கிடச்சிது இந்த படத்தில். ஸோ இந்த படத்தை சிவானி நாராயணன் நடிக்க மிஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சிவானி நாராயணன் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சிவானி நாராயணன் நடிச்சிருந்திருக்கலாம், இல்லை நடிக்காமல் இருக்கிறதே பெட்டர்னு உங்களுக்கு தோன்ற கமெண்ட்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.